Tamil cinema உலகில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்து படு ஹிட் அடித்த திரைப்படம் 16 வயதினிலே. இப்படத்தில் ரஜினி, கமல், ஸ்ரீதேவி உட்பட பல நடிகர்கள் நடித்து இருந்தார்கள். ரஜினி பரட்டை என்ற கதாபாத்திரத்திலும், கமல் சப்பானி என்ற வேடத்திலும், ஸ்ரீதேவி மயில் என்ற வேடத்திலும் நடித்து இருந்தார்கள். அந்த கதாபாத்திரம் 3 பேருக்குமே சினிமா பயணத்தில் நல்ல ரீச் கொடுத்தது. இந்த படத்தில் டாக்டர் கதாபாத்திரத்தில் நடித்தவர்தான் நடிகர் சத்யஜித். சத்யஜித் கர்நாடகாவை சேர்ந்தவர். திரைப்படக் கல்லூரியில் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். இப்படத்திற்கு பிறகு ஒரு கலக்கு கலக்குவார் என்று பார்த்தால் அவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையவில்லை. பிறகு சீரியல்களில் நடித்து கொண்டு இருந்தார். 2022ஆம் ஆண்டு ஒரு கன்னட படத்தை இயக்குவதாக பேட்டி அளித்தார். ஆனால் அதன் பின் இவர் குறித்து எந்த தகவலும் இல்லை.